தேக்கு மர கட்டில், ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும், 32 இன்ச்சு டிவி ஒன்று, ஒரு ஸ்டீல் பீரோ, ஸ்டோரேஜான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருவோம். பித்தளை பொருட்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அண்டா ஒன்று வந்துடும், அண்டா மூடி ஒன்று, மசாலா பாக்ஸ், சாப்பிட்ற பிளேட், ரெண்டு சைஸ் நம்ம குத்து விளக்கு கொடுக்குறோம். நம்ம பட்டர்ஃப்ளை கிரைண்டர் கொடுக்குறோம். மிக்சியில் பார்த்தீங்கன்னா 5 வகையான மிக்சி நம்ம தரோம். உங்களுக்கு எந்த கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனி நம்ம கொடுத்துடலாம். சீலிங் ஃபேன் 1,55,000 மட்டும் தானே. 246 பொருள் தான் நான் சொல்லிருப்பேன். ஆனா பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது வந்து 248 பொருள் கொடுக்குறோம்.
ஓகே.
1 கிராம் கோல்டு காயினோட நம்ம கொடுக்குறோம். இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்து 1,24,000 137 பொருள் வரும். 5.5 கிலோவில் ஒரு அண்டா ஒன்று, அண்டா மூடி, ஸ்பூனு, கரண்டி, டம்ளர் எல்லா பொருளும் இதுல வந்துடும். இது ஒரு வீடியோ மிக்சி ஒன்று கொடுக்குறோம் நம்ம. ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும், ஸ்டீல் பீரோ ஒன்று, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும், 3 சீட்டு சோஃபா நம்ம ரெக்ஸின்ல கொடுக்குறோம். நம்ம 5 வருஷம் வாரண்டியோட கட்டில் கொடுக்குறோம். நம்ம ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும், 32 இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு டிவி. நீங்க வெறும் 63,000 ரூபா கொடுங்க, உங்களுக்கு வந்து 122 பொருளோட நான் தரேன். ஏசி பார்த்தீங்கன்னா கேரியர் ஏசி இது வெறும் 34,500 4 சீட் டைனிங் டேபிள் வெறும் 8,500 மட்டும் தான். 7,800 மட்டும் தான் அந்த சோஃபா. 3,800 மட்டும் தான் அந்த கட்டில். பஜாஜ் இஎம்ஐயோட 0% நம்ம பண்ணிக்கலாம்ண்ணே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இவங்களோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா திருமண சீர்வரிசை. ஸோ உங்கள் வீட்டு தேவைக்கு தேவையான அனைத்து விதமான ஃபர்னிச்சர்களும் ஒரே இடத்துல, அதுவும் காம்போ ஆஃபரில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பெஸ்ட்டான குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கூட அண்ணா இருக்காங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
ஸோ நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லிருங்கண்ணா.
நம்ம ஷாப்பு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னையிலேருந்து கூடுவாஞ்சேரியில் இருக்குண்ணே.
ஓகே.
கூடுவாஞ்சேரியிலேருந்து நெல்லிக்குப்பம் ரோட்டில் Kayarambedu ட்டில் நம்ம ஷாப் இருக்குது. New Saravana Store நம்ம கடையோட நேமு.
ஸோ நம்ம வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம மேரேஜ் பேக்கேஜ் பண்ணுறோண்ணா நம்ம.
ஓகே. திருமண சீர்வரிசைனாலே எல்லா பொருட்களுமே கொடுத்துட்றோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஸ்டார்டிங் வந்து எவ்வளோ காம்போ ஆரம்பிக்குது?
ஸ்டார்டிங்கு பார்த்தீங்கன்னா வந்து 1,55,000 ரூபாயில இருக்குண்ணே.
ஓகே ஓகே.
246 பொருள் கொடுக்குறோம்ண்ணே. அதில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வந்து 2 பொருள் காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுறோம் நம்ம கஸ்டமருக்கு.
சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருமண சீர் எடுத்தாலே வந்து ஃபர்னிச்சர் வந்து அவங்க பண்ணுவாங்க ஓனா. சில்வர் ஐட்டம்ஸ் மட்டும் கொடுங்க, பித்தளை ஐட்டம்ஸ் மட்டும் கொடுங்க, ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதுவுமே பண்ணி கொடுக்குறோமா?
அதே மாதிரி நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ் பண்ணிக்கலாம்ண்ணே.
ஓகே.
இப்போ ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஃபர்னிச்சர்னா ஃபர்னிச்சருக்கு நம்ம தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை எலவு சில்வர் பொருள்னா எலவு சில்வர் மட்டும் பண்ணிக்கலாம். அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ
ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டீல் காட்டு, உட்டன் காட்டு எது கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுத்துடலாம் இல்லையா?
அனைத்து பொருளும் நம்ம ஓனாக ரெடி பண்ணுறோம்ண்ணே.
ஓகே.
அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஸோ அப்படியே வாங்க, ஒரு ஒரு பொருட்களை வந்து பார்க்க ஆரம்பிச்சலாம். ஃபர்ஸ்ட் காம்போ எவ்வளோண்ணா?
ஃபர்ஸ்ட் கம்பு பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா மட்டும்தான் இது.
ஸோ இதுதான் இல்லையா?
ஆமாண்ணே.
ஸோ உங்கள் வீடே நிறையிற அளவுக்கு எவ்வளோ பொருட்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறத சொல்லிடுங்க.
நான் ஒரு 6.25 கஞ்சி ஒன்று காட்டு வந்துடும்ண்ணே. தேக்கு மர கட்டில், ஒரு மேட்ரஸ் ஒன்று வந்துடும், 4 பில்லோ, ஒரு பெட் கவர் ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 4 பிராண்டட்ல தரோம். எந்த பிராண்டட் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும். வேல் ஃப்ரிட்ஜ் இல்லை காட்ரேஜ் எந்த கம்பெனி கேட்டாலும் நீங்கள் அந்த பிராண்டட் நம்ம கொடுத்துடலாம். ஒரு டிவி ஒன்று, 32 இன்ச்சு டிவி ஒன்று, ஒரு ஸ்டீல் பீரோ அல்லது பார்த்தீங்கன்னா உட் பீரோ, நீங்கள் எது கேட்குறீங்களோ அந்த பீரோ கொடுத்துடலாம். ஸ்டோரேஜான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருவோம் நம்ம. நான் பித்தளை பொருட்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அண்டா ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்தது அண்டா மூடி ஒன்று, அதுக்கு அடுத்தது வந்து அன்னக்கூடை ஒன்று, ஒரு பித்தளை பக்கெட்டு ஒன்று, 2.5 கிலோ தேக்ஸா ஒன்று, போனி சட்டி ஒன்று வந்துடும், ஒரு சர்வ சட்டி ஒன்று, தவளை சொம்பு வந்துடும். அதுக்கு அடுத்தது எலவு சில்வரில் பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டா, அதுக்கு அடுத்தது அடுக்கு சட்டி ஒன்று வந்துடும், சில்வர் ட்ரம் ஒன்று வந்துடும். சில்வர் அண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு 2 அண்டி வந்துடும். அதுலேயே 6 பீஸ் டெபாசிட் ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்தது வெண்ணெய் சட்டி ஒன்று, எலவு சில்வர் தேக்ஸாவில் ஒன்று, அதுக்கடுத்து எலவு சில்வர் குடம் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து தவளையும் வந்துடும். இதில் எலவர் சில்வர் அண்ணன் கூட ஒன்று வந்துடும். தாம்பல பராத்து பேசனு, அதுக்கடுத்து சில்வர் முறம். டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் டிஷ் வந்துடும் உங்களுக்கு. டீ ஜாஸ்பன் வந்துடும். அடுத்தது நம்ம ஆஃபீஸுக்கு கொண்டு போனோம்னா டிஃபன் பாக்ஸ், உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்துடும். அதுக்கடுத்தது படியில் பார்த்தீங்கன்னா 4 சைஸ் படி வந்துடும் உங்களுக்கு. பாலாடை வந்துடும் உங்களுக்கு. மசாலா பாக்ஸ், சாப்பிட்ற பிளேட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பானை வந்துடும். இட்லி பானையில் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து 4 இதாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இடியாப்ப சட்டி வந்துடும். உள்ள பார்த்தீங்கன்னா அது மினி இட்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோக்கு செட்டு 6 பீஸ் டோக்கு செட்டு வந்துடும். ஃபோர்க்கு ஸ்பூனு, அருகாமனை, தாளிப்பு கரண்டி, இடுக்கி, இலவ சில்வர் சந்தன கிண்ணம், சோப்பு டப்பா, பொரியல் பவுல், ஸ்பூன் வந்துடும், மசாலா பாக்ஸ், பன்னீர் சொம்பு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படி. கரண்டில பார்த்தீங்கன்னா 7 வகையான கரண்டி நம்ம கொடுக்குறோம். பூரி கட்டை வந்துடும், ரிங்கு வந்துடும், டம்பாரு, டிஃபன் பிளேட்ல 2, அதுக்கு அடுத்தது வந்து குழித்தட்டுல 2 வந்துடும். மொத்தம் 4 பிளேட்டு. டம்பார்ல பார்த்தீங்கன்னா ஜூஸ் டம்பார் வரும், காஃபி டம்பார் வரும். அதுக்கு அடுத்தது தண்ணி கிளாஸ் வந்துடும். ஆனால் எலவர் சில்வர் பொருள் இப்போ பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு பொண்ணுக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா பூஜை பொருள். பூஜை பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்து விளக்கு வந்துடும், காமாட்சி விளக்கு. அதுக்கு அடுத்தது புள்ளியார் மனை வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபகோல். அதுக்கு அடுத்தது சின்ன குத்து விளக்கு 2 வந்துடும் நமக்கு. அதுக்கு அடுத்தது பித்தளை மணி. அதுக்கடுத்து வந்து பன்னீர் சொம்பு, உத்ராணி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்துடும். அதுக்கடுத்து குங்கும சிமிலி. அதுக்கடுத்து வந்து எண்ணெய் கிண்ணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி. 2 சைஸ் நம்ம குத்து விளக்கு கொடுக்குறோம். 2 சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 22ஆம் நம்பர் குத்து விளக்கு நம்ம கொடுக்குறோம். யாரும் இந்த அளவுக்கு சைஸ் கொடுக்க மாட்டாங்க குத்து விளக்கு. ஆனால் மினி அப்ளைன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பட்டர்ஃப்ளை கிரைண்டர் கொடுக்குறோம். 2 லிட்டர் கிரைண்டர். இல்லை 2 லிட்டர் கிரைண்டர் எனக்கு பட்டர்ஃப்ளைல வேண்டாம், இல்லை வேற பிராண்டில் வேணும்னாலும் வேற பிராண்டட் வேணாலும் ஒரு 3 கம்பெனி இருக்குண்ணே. சௌபாக்கியா இருக்கு, ஐடியல் இருக்குது, பொன்மணி இருக்குது. நீங்க எந்த பிராண்டட் கேட்டாலும் அதுவும் தரலாம். இல்லை அதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து பாரம்பரியான கல்லு கிரைண்டர் தான் வேணும்னாலும் அதுவும் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து மிக்சியில் பார்த்தீங்கன்னா 5 வகையான மிக்சி நம்ம தரோம். பிரித்தி, பட்டர்ஃப்ளை, பிரிமியர் எல்லா கம்பெனியும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனி நம்ம கொடுத்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று கொடுக்குறோம்ண்ணே. 5 லிட்டர் குக்கர் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸோட கொடுக்குறோம் நம்ம. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டர் குக்கர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சீலிங் ஃபேனு. எனக்கு சீலிங் ஃபேன் வேண்டாம், எனக்கு டேபிள் ஃபேன் தான் வேணும்னாலும் டேபிள் ஃபேன் தரலாம். இல்லை டேபிள் ஃபேனுமா எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து பெடசல் ஃபேன் வேணும்னாலும் பெடசல் ஃபேனை தாராளமாக நம்ம கொடுக்கலாம். கிராம்டன் அயன் பேக்ஸ் இருக்குது. இல்லை வேற அதர் பிராண்டட் வேணாலும் அதர் பிராண்டட் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று வந்துடும், ஒரு குழிப்பணியா சட்டி, ஒரு தவா ஒன்று வந்துடும், ஒரு வாட்டர் கீட்ரு. நம்ம வந்து யாருமே பிளாஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க, நம்ம பிளாஸ்க்கு முத கொண்டு மில்டன்ல கொடுக்குறோம். நம்ம 2 பர்னர் கிளாஸ் டாப் அடுப்பு கொடுக்குறோம். நம்ம கிளாஸ் டாப் பட்டர்ஃப்ளை இருக்குது, இப்போ ஒண்டர் செக் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கியா. நீங்க 3 பிராண்டட் நம்ம கொடுக்குறோம் அடுப்புல. நீங்க எந்த அடுப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மினி அப்ளைன்ஸ் அவ்வளவுதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3+2 குஷன் சோஃபா நம்ம கொடுக்குறோம். 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். குஷன் சோஃபா வேண்டாம் எனக்கு மர சோஃபா தான் வேணும்னாலும் தாராளமா மர சோஃபா கொடுக்கலாம். மர சோஃபால பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட நம்ம தரோம் சோஃபாவுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குஷனுக்கு 5 வருஷம் வாரண்டி. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். எலவு சில்வர் பொருளுக்கு டோட்டலா பார்த்தீங்கன்னா வந்து எலவு சில்வர் பொருளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியோட தரோம். துரு பிடிக்கிறதுனாலும் சரி, விரிசல் விடுறதுனாலும் சரி, பீஸ் டு பீஸ் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பித்தளை பொருளை வந்து நம்ம லைஃப் லாங் வாரண்டியோட கொடுக்குறோம் நம்ம. அதுக்கடுத்து மற்ற வந்து மினி அப்ளைன்ஸ் எல்லாத்துக்கும் வாரண்டி உள்ள பொருள் தான் தரோம் நம்ம.
எல்லாமே பிராண்ட் வாரண்டி இருக்க மாதிரி பொருட்கள் மட்டும்தான் இருக்கு இல்லையா இங்க?
ஆமா ஆமாண்ணா.
கைஸ் ஃபர்ஸ்ட் காம்போவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து அதிரடியா வந்து கொடுத்துருக்காங்க. யாருமே இவ்வளவு பொருட்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவ்வளவு பொருட்கள் சேர்த்து எவ்வளவு ஒரு 3 லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
இது மொத்த பொருட்களும் சேர்த்தீங்கன்னா கம்மி தானே, 1,55,000 மட்டும் தானே.
ஏன்னா ஒவ்வொரு வீடுகள்லயும் மேரேஜ் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா தேவைக்கு வந்து ஃபர்னிச்சர் மட்டுமே 50,000 இருந்து 1 லட்ச ரூபா போயிட்டு இருக்குங்க. அது எல்லாமே இங்க ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஆனா இது போக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உங்ககிட்ட காம்போ எடுக்கிறவங்களுக்கு காம்ப்ளிமெண்டரியா என்னென்ன பண்ணி
என்ன நம்ம அந்த காம்போல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உங்கள்கிட்ட சொல்றது பார்த்தீங்கன்னா 246 பொருள் தான் நான் சொல்லிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது வந்து 248 பொருள் கொடுக்குறோம்.
ஓகே
248 பொருள் வந்து அதில் 2 பொருள் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது காம்போல வராது.
ஓகே.
நம்ம ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து வேர்ல்பூலாக இருந்தாலும் சரி, இல்லை டிசிஎல்லாக இருந்தாலும் சரி, எந்த பிராண்டாக இருந்தாலும் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் தான் கொடுப்பாங்க எல்லா இடத்துலையுமே.
ஆமாம், தாராளமாக.
நம்ம வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்கே கொடுத்துட்றோம் இல்லையா?
ஆமாண்ணே.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை தேடி வர அண்ணனா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், இல்லை அக்காவா இருக்கட்டும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1 கிராம் கோல்டு காயினோட நம்ம கொடுக்குறோம்ண்ணே.
வீட்டுக்கு தேவைக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா தங்கமும் சேர்த்து வாங்கிட்டு போங்க. ஆனால் அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ பொருட்கள் சொல்லிட்டீங்க, 248 பொருட்கள், என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
248 பொருள் பார்த்தீங்கன்னா வந்து 1,55,000 மட்டும் தானே. தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரிண்ணே.
ஒரு பீஸ் கூட குறையாதுல, எண்ணி பார்த்து எடுத்துட்டு போகலாமா?
ஆனால் தாராளமாக வந்து நம்ம வண்டி ஸ்டாப், நம்ம கடையோட ஸ்டாப் தான் வருவாங்க. அவங்க வந்து இறக்கும் போது தாராளமாக மூட்டையை ஓப்பன் பண்ணி வச்சு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டி அனுப்பிச்சுடுங்க. அப்படி இல்லை அதில் ஏதாவது குறைகள் இருந்ததுனால தாராளமாக சொல்லுங்க, உடனே அடுத்த செகண்டே நம்ம எதா இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ அதே மாதிரி அடுத்த காம்போ பார்ப்போம். இன்னொரு காம்போ அதிரடியாக வச்சிருக்காங்க.
ஆனால் இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்து 1,24,000. இந்த 1,24,000 பார்த்தீங்கன்னா வந்து எலவர் சில்வர் பொருள் எல்லா பொருளும் வந்துடும். டோட்டல் பொருள் பார்த்தீங்கன்னா வந்து இது 137 பொருள் வரும். 1,24,000 மட்டும் தான் இதுக்கு. பித்தளை பொருளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5.5 கிலோவில் ஒரு அண்டா ஒன்று, அண்டா மூடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை பக்கெட் ஒன்று வந்துடும், தவளை சொம்பு வந்துடும், சர்வச்சட்டி ஒன்று வரும், ஒரு தேக்ஸா ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து எலவு சில்வர் பொருளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் ட்ரம் ஒன்று வந்துடும், குடம் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து வந்து சில்வர் அண்ணா கூட ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டா, பெரிய அண்டாவா ஒன்று கொடுத்துருவோம் நம்ம. 4 தட்டு சாப்பாடு தட்டு, குழி தட்டுல 2, டிஃபன் தட்டுல 2 வந்துடும். கடாய், கடாய் மூடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் எல்லாம் சில்வர் பொருள், ஸ்பூனு, கரண்டி, டம்பாரு எல்லா பொருளும் இதில் வந்துடும். பூஜை பொருளை பார்த்தீங்கன்னா வந்து குத்து விளக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து காமாட்சி விளக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்தன கிண்ணம், தூபகோல் வந்துடும். அதுக்கடுத்து மணி வந்துடும். அதுக்கு ஆர்த்தி ஒன்று, குங்கும சிமிலி ஒன்று வந்துடும். பஞ்சபாத்திர செட்டில் வந்து உத்ராணி பஞ்சபாத்திரம் ரெண்டுமே செட்டாக வந்துடும். அதுக்கடுத்து வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கு ஸ்டாண்டோட வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் மினி அப்ளைன்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விடியம் கிரைண்டர், 2 லிட்டர் கிரைண்டர் ஒன்று, விடியம்னாலும் இல்லை பட்டர்ஃப்ளை எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விடியம் மிக்ஸி ஒன்று கொடுக்குறோம் நம்ம. விடியம் மிக்ஸி, பட்டர்ஃப்ளை, பிரித்தி நீங்க எது கேட்டாலும் நம்ம அதை கொடுத்துருவோம். ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று, அதுக்கடுத்து 3 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும், ஒரு தவா ஒன்று. நான் இதுக்கு 2 பர்னர் கேஸ்டப் 9 பர்னர் இட்லி பானை ஒன்று, டிஷ் வந்துடும் உங்களுக்கு, ஹாட் பாக்ஸ் ஒன்று வந்துடும். இது டோட்டல் பொருள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 137 பொருள் வரும். எலவர் சில்வர்ல பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு டோட்டல். ஃபர்னிச்சர் பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் பீரோ ஒன்று, ஸ்டீல் பீரோ இல்லை வுட் பீரோ நீங்க எது கேட்டாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், நம்ம ஓனா ரெடி பண்றது தான் எல்லா பொருளுமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதை நம்ம ஓனா ரெடி பண்றது தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும். சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 சீட்டு சோஃபா நம்ம ரெக்ஸின்ல கொடுக்குறோம் நம்ம. இல்ல எனக்கு ரெக்ஸின் வேண்டாம், எனக்கு இல்ல எனக்கு மர சோஃபா தான் வேணும்னீங்கன்னா இந்த 3 சீட்டு எனக்கு வேண்டாம், உங்களுக்கு வந்து மரத்தில் வேணும்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3000 ரூபா மட்டும் கொடுங்க, எக்ஸ்ட்ரா மர சோஃபாவை நம்ம கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 வருஷம் வாரண்டியோட. ஆனால் அந்த 1,24,000 ரூபா காம்போக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேக்கு மர கட்டில் தான் நான் கொடுக்குறோம். நம்ம நார்மல் கட்டிலாம் கொடுக்கல. தேக்கு மர கட்டில் 5 வருஷம் வாரண்டியோட கட்டில் கொடுக்குறோம் நம்ம. 2 இயர்ஸ் வாரண்டி மேட்ரஸுக்கு. மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா நீல்கமல், பெப்ஸ், பெப்சி வேணும்னா எக்ஸ்ட்ரா ஃப்ரிங் மேட்ரஸ் வேணும்னா ஒரு 6000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா நம்ம பெப்சில ஃப்ரிங் மேட்ரஸ் வேணாலும் தாராளமாக கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும் உங்களுக்கு வந்து. ஃப்ரிட்ஜ் ஒன்று, வேல்ஃபுல் இல்லை வோல்டாஸ், காட்ரேஜ் 3 கம்பெனியில் நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காம்போக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிவி 32 இன்ச்சு டிவி ஒன்று, இண்டெக்ஸ் இல்லை எலிஸ்டா இல்லை ஏசர், நம்ம எந்த பிராண்டட் கேட்டாலும் அந்த பிராண்டட் ஒரு 4-5 பிராண்டட் வச்சிருக்கோம், அது கொடுத்தலாம் தாராளமாக. 32 இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு டிவி
ஆனால் அதிரடியாக 1,29,000 காம்போ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. இது வந்து வேற ஏதாவது பொருள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுலேயே வந்து ஒரு ஃபர்னிச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணுங்க, டிவி வந்து வேற மாடல் மாற்றி கொடுங்க, இன்ச்சஸ் மாற்றி கொடுங்க, அந்த மாதிரி கேட்பாங்க.
அது பண்ணிக்கலாம். நம்ம
அது ஆல்டர் பண்ணி கொடுக்குறோமா?
அது நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்கலாண்ணே. இப்போ ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு டிவி கேட்பாங்க, ஒரு சிலவங்க 43 கேட்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை கஸ்டமர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா 1,24,000 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுறோம். நம்ம
ஓகே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேர் தெரியாத பிராண்ட்லாம் இல்லைங்க, எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி 3-4 பிராண்ட் வச்சிருக்காங்க. எது வேணுமோ நீங்கள் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு என்னென்ன அடிஷ்னலாக பண்ணி கொடுக்குறீங்க?
இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா வந்து வோல்டாஸ் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் நம்ம கொடுத்துருவோம்ண்ணே காம்ப்ளிமெண்ட்டாக.
ஓகே. வோல்டாஸ் வாஷிங் மிஷின் ஒன்று அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. வெளியில் எடுத்தீங்கன்னா 10,000 15,000 வரும். அதை வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போகலாம். வேற என்னென்ன பண்ணுறோம்?
ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ எனக்கு வந்து ஆனால் ஒவ்வொரு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும்ண்ணே. எனக்கு வந்து இந்த 1,24,000 நம்ம பட்ஜெட் பத்தலப்பா, எனக்கு இன்னும் விலை கம்மியில் வேணாலும் விலை கம்மியில் கொடுக்கலாம்ண்ணா. இன்னும் விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா வேறு 55,000 ரூபாயில இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேறு 63,000 ரூபா கொடுங்க, உங்களுக்கு வந்து 122 பொருளோட நான் தரேன். இந்த கட்டில் ஒன்று, ஒரு நீல்கமல் மேட்ரஸ் ஒன்று, இலவ சிலர் பொருள் வந்துடும், ஒரு ஸ்டீல் பீரோ ஒன்று, ஸ்டீல் சோஃபா செட்டு கொடுக்குறோம். எனக்கு ஸ்டீல் சோஃபா செட்டு எனக்கு வேண்டாம், அதுக்கு பதில் வேற ஏதாவது கொடுங்க அடிஷனலாக இருந்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம கொடுத்துருவோம்ண்ணே. 121 பொருள் மட்டும் தானே. அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 63,000 ரூபாண்ணே.
ஸோ 63,000 ரூபாய்க்கு 121 பொருட்கள் கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் இருக்குங்க. நீங்கள் சென்னை சர்க்கிள் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே மாதிரி டெலிவரி எப்படி கொடுத்துட்ருக்கோம்?
டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
நம்ம தாராளமாக வந்து திருமண மண்டபத்தில் கேட்டாலும் திருமண மண்டபத்துக்கு கொடுக்கலாம், இல்லை வீட்டில் கொடுங்கனாலும் வீட்டில் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் கொடுத்தோம்னா நம்ம வந்து அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே கொண்டு வந்து நம்ம ஆளுக்கு வந்து கட்டில் எதாக இருந்தாலும் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு வருவாங்க, ஒரு பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6.25 5 இருக்குது. அதுக்கடுத்து வந்து 6க்கு 6.5 இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் கேட்குற மாடல் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். எனக்கு இந்த டிசைனில் வேணாப்பா அப்படின்னாலும் தாராளமாக அந்த டிசைனில் பண்ணலாம். நம்ம இது நம்ம ஓனாக ரெடி பண்ணுறது தான். வெறும் வந்து 18,000 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணுறோம் தேக்கு மரக்கட்டில். ஏன்னா ஒரு சிலவங்க சொல்லுவாங்க தேக்கு மரம்னு, ஆனால் தேக்கு மரமா இருக்காது. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம 18,000 ரூபாயோட நம்ம ஒரு தேக்கு மர கட்டில நம்ம பண்றோம். லோ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் தானே வரும். இதுக்கு நம்ம வந்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 9,800 ரூபா மட்டும் தானே அந்த கட்டிலோடது. இன்னும் விலை கம்மியில எல்லாம் கொடுக்குறோம்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு வந்து அதோட ஒர்த்து இருக்காது. இது நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்தோட கொடுக்குறோம். வெறும் 9,800 ரூபா 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். கட்டில் உடஞ்சிச்சுனாலும் நம்ம பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம மேரேஜ் காம்போ பார்த்தோம் இப்போ, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடிஷனலாக நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் வாங்கணும்னாலும் தாராளமாக வாங்கலாம். இந்த மேட்ரஸ் இருக்கு, 6 இன்ச்சு திக்னஸ் உள்ளது.
6.25 5 மெமரி ஃபோம் இது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா மட்டும் தான் அந்த மேட்ரஸ் 6.25 5. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி இருக்கு நம்மகிட்ட. ஏசி பார்த்தீங்கன்னா கேரியர் ஏசி இது. இது 1.5 டன் ஏசி வெறும் 34,500 ரூபா மட்டும் தான் இந்த ஏசி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்மள்ட்ட ஆஃபீஸ் டேபிள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இப்போ சும்மா ஒரு சிலர் தான் நம்ம இங்கே வச்சிருப்போம், மீதி எல்லாமே குடோன்ல ஸ்டாக் வச்சிருக்கோம். ஏன்னா இங்கே வைக்கிறதுக்கு இடம் பேஸ் பத்தலங்கிறதுனால. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இருக்கு, 4 சீட் டைனிங் டேபிள் வெறும் 8,500 ரூபா மட்டும் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சோஃபா செட் இருக்குது. நமக்கு வந்து குஷன் சோஃபா அதை வந்து நம்ம வந்து இதை ஓனா ரெடி பண்றது. கொஞ்சம் குவாலிட்டிலாம் கொஞ்சம் ஒரு சிலவங்கலாம் மரத்தை வந்து லோக்கல் இது போடுவாங்க. நம்மள்ட்ட வந்து மரம் நல்லா தரமான மரமா போட்டு நம்ம ஒரு சோஃபா ரெடி பண்றோம். இந்த சோஃபா 3 சீட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் பார்த்தீங்கன்னா 7,800 ரூபா மட்டும் தான் அந்த சோஃபா 3 சீட்டு மட்டும்.
Colour customers.
Colour வந்து நம்ம அதர் கலர் நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் அந்த கலர் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் நிறைய டிசைன் இருக்கு. நீங்கள் என்ன டிசைன் கேட்டாலும் ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு இந்த டிசைனில் பண்ணி கொடுனாலும் தாராளமாக பண்ணி கொடுப்போம் நம்ம. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருளை பார்த்தீங்கன்னா ஃபேனு எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 1850 ரூபாயிலேருந்து ஃபேன் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபேனில் வந்து காயில் போயிடுச்சுனாலும் சரி, இல்லை பேரிங் போயிடுச்சுனாலும் சரி, பீஸ் டு பீஸ் நம்ம சேஞ்ச் பண்ணி தரலாம். 3 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம ஃபேன் கொடுக்குறோம். அதுக்கடுத்து மிக்ஸி இருக்குது. மிக்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இந்த மிக்சியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 2450 ரூபா மட்டும் தான் அந்த மிக்சியோட ரேட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 லிட்டர் குக்கர் இருக்கு, 3 லிட்டர் குக்கர் இருக்குது. நீங்க எது கேட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். யாருமே கொடுக்காத ரேட்டு நம்ம கொடுப்போம். ஆனால் மேட்ரஸ்ல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பெப்சிலேருந்து அனைத்து கம்பெனியும் வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோம் வித்து கயிறு வெறும் 3500 ரூபாயிலேருந்து இருக்குண்ணே குயின் சைஸ் மேட்ரஸ். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஃபோம் கட்டில் இருக்குது. வெறும் கட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இது 3850 ரூபா மட்டும் தான். யாருமே இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க மாட்டாங்க. கட்டில் ஃபோல்டிங் கட்டில் வந்து குஷன் கட்டில், அதுவும் குஷன் கட்டில் வந்து வெறும் 3800 ரூபா மட்டும் தான் அந்த கட்டில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டேப் கட்டில் இருக்கு. டேப் கட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 1800 ரூபா அந்த டேப் கட்டில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சோஃபா செட் இருக்குது. நம்ம ஃபுல் செட்டு சோஃபா செட் வெறும் 12,500 ரூபா மட்டும் தான். 3 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவோம் நம்ம. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மர சோஃபா இருக்குது. தேக்கு மர சோஃபா ஒன்று 5 சீட்டர் 3+2 வெறும் வந்து 27,000 ரூபா மட்டும் தான். 10 குஷனோட நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து ஸ்டீல் பீரோ. ஸ்டீல் பீரோ எல்லாமே நம்ம வந்து ஓனா ரெடி பண்றது தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபேக்டரியில கொண்டு போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ உள்ளதை வந்து நம்ம கடையில் உள்ளதை காமிச்சிடறேன். நம்ம பீரோலாம் பார்த்தீங்கன்னா ஓனா ரெடி பண்றது தான் நம்ம ஸ்டீல் பீரோ. நீங்க என்ன கலர் கேட்டாலும் நம்ம அனைத்து கலரும் கொடுக்கலாம். ஃபுல்லா லாக்கர், பர்சனல் லாக்கர்ல இருந்து சேஃப்டி லாக்கர்லாம் இதுக்கு கீழே சேஃப்டி லாக்கர்லாம் உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே உட்டு பினிஷிங் இருக்குது. இல்ல கலர் கேட்டாலும் கலர் கொடுக்கலாம் நம்ம. அதுக்கடுத்து ஒவ்வொரு மாடலும் ஒரு ஒரு டிசைன்ல வரும். நமக்கு என்ன கலர் கேட்டாலும் அந்த கலர்ல நம்ம கொடுத்துருவோம்னா பீரோவா இருக்கட்டும், இல்ல எந்த பொருளா இருக்கட்டும், நீங்க கேட்கிற கலர்ல நம்ம எல்லா பொருளும் நம்ம கொடுக்கலாம். பூஜை பொருள்லாம் இருக்கு. ஆனா எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா வந்து விலை கம்மியில நம்ம கொடுக்குறோம். நம்ம மேரேஜ் காம்போ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கே டேரக்டா நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். நீங்க நம்மளை தேடி வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டா பண்ண முடியுமோ தாராளமா யாரும் கொடுக்காத ரேட்டா நான் பண்ணி தரேன். நீங்க தாராளமா எலக்ட்ரானிக் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. ஆன்லைன் ரேட்டோட நான் 200 300 இருந்தாலும் தாராளமா கம்மியா நம்ம கொடுக்குறோம். ஆனா நம்ம கிட்ட இருக்க எல்லா அனைத்து பொருட்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் இஎம்ஐயோட 0% நம்ம பண்ணிக்கலாம். மேரேஜ் காம்போவா இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள் ரெண்டு பொருள் இந்த மாதிரி எடுக்கிறதுனாலும் இஎம்ஐ ஆப்ஷனோட நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம்.